ஒரு நாட்டின் அரசன் தன் நாட்டு மக்களின் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தான். அதை போலவே நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான அனைத்து வழிகளையும் கவனிக்க சிறந்த அமைச்சர்களை அமைச்சரவையில் அமர்த்தி அதையும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டான். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஆனால் அரசனின் மனதிற்குள் ஒரு மிக பெரும் சந்தேகம் வெகு நாட்களாக அரசனின் மனதை அரித்துக் கொண்டே இருந்தது. அவனும் தன்னால் முடிந்தவரை எல்லோரிடமும் அவனின் சந்தேகத்தை கேட்டான். ஆனால் யாருமே அவனின் மனதிற்கு நிறைவான பதிலை தரவில்லை. ஒரு கட்டத்தில் இறைவனிடமே இதை பற்றி கேட்டு மனதை தெளிவாக்கிக் கொள்ளலாம் என்று இறைவனை நோக்கி கடும் தவம் இருந்தான். அரசனின் கடும் தவத்தை ஏற்றுக்கொண்ட இறைவன் அரசன் முன் தோன்றினார். மகனே, உன் மனக்குறை என்னவென்று இறைவன் கேட்க, இறைவா, உனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. என் மனதிற்குள் வெகு நாட்களாக ஒரு சந்தேகம் இருக்கிறது. நான் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக 3 நபர்களை உன்னிப்பாக கவனித்து வருகிறேன். அவர்கள் தினசரி உன்னை வணங்குகிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் 10 நிமிடமாவது உன் கோவிலுக்கு வந்து உன்னை வணங்குகிறார்கள். இப்படி இருக்கும் அவர்களின் வாழ்க்கையில் இதுவரை எந்த மாற்றமும் நிகழவில்லை. அதற்கு பதிலாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்ததும் பக்தியின் மீது எனக்கு சந்தேகம் வருகிறது. எதற்காக பணத்தையும் விரயம் செய்து நேரத்தையும் விரயம் செய்து உன்னை வணங்குவதில் என்ன நன்மை இருக்கிறது என்பதுதான் என் மனதிற்குள் இருக்கின்ற கேள்வி என்று அரசன் கூறியதும் இறைவன் அந்த இடமே அதிரும்படி சத்தமாக சிரித்தான். உடனே அரசனை அழைத்துக் கொண்டு அந்த 3 நபர்கள் வருகின்ற கோவிலுக்கு இறைவன் வந்து சேர்ந்தார். ஒரு வாலிபன், நடுத்தர வயதுடைய திருமணமான ஒரு பெண், பல ஆசைகளை மனதிற்குள் வைத்துக்கொண்டு வாழ்நாளின் இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் ஒரு வயதான முதியவர். இவர்களைத்தான் அரசன் அந்த 3 நபர்கள் என்று குறிப்பிட்டிருந்தான். அந்த 3 நபர்களும் கோவிலுக்குள் நுழைந்ததும் என்ன நடக்கிறது என்பதை இறைவனுடன் சேர்ந்து அரசனும் பார்த்து கொண்டிருந்தான். முதலில் வாலிபன் வந்தான். அங்கு வந்திருந்த அழகான பெண்களையும் அவர்களின் அழகையும் ரசித்துக் கொண்டே அந்த கோவிலை சுற்றி வந்தான். அந்த பெண்கள் கூட்டத்தில் யாராவது தன்னை பார்த்து சிரிக்கிறார்களா என்பதிலே அவனது எண்ணமெல்லாம் இருந்தது. ஒருமுறை கூட இறைவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் துளியும் அவன் மனதிற்குள் இல்லை. இரண்டாவதாக அந்த நடுத்தர வயது பெண்மணி கோவிலுக்குள் வந்தாள். அவள் கோவிலுக்குள் நுழைந்ததும் அங்கு வந்திருந்த பணம் படைத்த பெண்கள் அணிந்திருந்த புடவைகள் மீதும் நகைகளின் மீதும் அவளின் மனம் அலைபாய்ந்தது. ஒப்புக்காக கடவுளை வணங்கிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அடுத்ததாக அந்த முதியவர் வந்தார். அவரை நிறைவேறாத ஆசைகளால் கடவுளை முழுமையாக தரிசிக்க முடியவில்லை. அங்கு வருகின்ற தன் உறவினர்கள் எல்லாம் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்களே, நம்மால் முடியவில்லையே என்று புலம்புவதையும், தன்னிடம் யாராவது பேசினால் அவர்களிடம் மற்றவர்களின் வளர்ச்சியை குறை கூறுவதுமாக இருந்துவிட்டு அங்கிருந்து சென்று விடுவார். இப்போது இறைவன் அரசனை பார்த்து மெல்லிய சிரிப்புடன் பேசினார். மகனே, நீ கூறிய அந்த 3 நபர்களும் என்னை எதற்காக பார்க்க வேண்டும் என்பதையே மறந்து அவர்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அவர்களாகவே தேடிக்கொண்டார்கள். கோவில் என்பது பக்தனின் மனதையும் இறைவனின் மனதையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு புனிதமான இடம். அங்கு வந்து உன்னுடைய தனிப்பட்ட காம எண்ணங்களையும் ஆசாபாசங்களையும் அடுத்தவர்களின் மீதான வெறுப்புகளையும் கொட்டி அந்த இடத்தை அசுத்தப்படுத்துவதால் உங்களுக்கு புண்ணியங்களை விட பாவங்களே வந்து சேரும். இன்னும் சிலரோ கோவிலுக்கு செல்வதை ஒரு கௌரவமாக நினைத்துக் கொண்டு வருகிறார்களே தவிர உண்மையான பக்தியுடன் வருவதில்லை. ஒரு சிலரே அது கடவுளுக்கான இடம், அங்கு நம்முடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையுடன் வருகிறார்கள். அவர்களின் குறைகளை மட்டுமே என்னால் தீர்த்து வைக்க முடியும். ஏதேதோ எண்ணங்களுடன் கோவிலுக்கு வருகின்ற இந்த மூன்று நபர்களை போன்றவர்களுக்கு புண்ணியங்களை விட பாவங்கள் தான் அதிகரித்துக் கொண்டே செல்லும். அதனால்தான் அவர்கள் தினமும் கோவிலுக்கு வந்தாலும் அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமைவதில்லை. இதை செய்து வணங்க வேண்டும், இப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்று எதையும் நான் உங்களிடம் எதிர்பார்ப்பதில்லை. முழுமையான மனதுடன் என்னை வணங்குங்கள். உங்களின் குறைகளை நிச்சயம் நான் காது கொடுத்து கேட்பேன் என்று இறைவன் கூறியதும் அரசனுக்கு எல்லாம் தெளிவாக புரிந்தது. மாணவனாக இருந்தால் கல்வியில் மனதை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் மனதை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். பக்தனாக இருந்தால் பக்தியை கடவுளிடம் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். உங்களின் பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் வந்து சேரும்.